Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி குட் நியூஸ் சொல்ல வந்திருக்கேங்க. ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி விலை குறைஞ்சிருக்குங்க. நகை பிரியர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளுங்க. கோல்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த டைமை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் விலை குறைஞ்சி மார்க்கெட்டில் இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டுருக்குங்க. இன்றைக்கி ஜூலை இருபத்தி நாலு தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு daily gold and silver rate update பண்ணுவேன். வாங்க, இன்றைக்கி கோல்டு எந்த அளவுக்கு விலை குறைஞ்சி மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி நாலு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று விலையை விட இன்றைக்கி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் நமக்கு விலை குறைஞ்சிருக்குங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எட்டு கிராம் நேற்று எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த நிலையில் இன்றைக்கி ஆயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் விலை குறைஞ்சி எண்பதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் எட்டு கிராம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஆபரண தங்கமான டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் நேற்று ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி ஒரு கிராமுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் விலை குறைஞ்சி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி விலை குறைஞ்சி எழுபத்தி நாலாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு அட்டகாசமான விலை குறைப்பு. இன்றைக்கி தங்கம் விலை குறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி கோல்டு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க சூப்பரான நாளுங்க. இந்த டைமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம சில்வரோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். சில்வர்லேயும் இன்றைக்கி சூப்பரான ஒரு நியூஸ் இருக்குங்க. சில்வரும் இன்றைக்கி கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராம் சில்வர் இன்றைக்கி நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நேற்று விலையை விட இன்றைக்கி கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் விலை குறைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைஞ்சி தான் மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த அதிரடியான விலை குறைப்பு உங்களுக்கு சாதகமாக இருந்தால் ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாலை நேரத்தில் கோல்டு அண்ட் சில்வர் ரேட் எப்படி இருக்குன்னு நான் ஈவினிங் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.